வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சிக்கன், அதாவது கோழிக்கறியை நம்ம எடுத்துக்கிறதால நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்மில் பலரும் தினமும் வந்து அசைவ உணவுகள், அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கொள்ளும்போது அது உடலுக்கு கேடு அப்படின்னு நினைப்போம். அது வந்து உண்மைதான். தினமும் நம்ம அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாரத்தில் ஒரு தடவை தான் வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அளவோடு தான் வந்து நம்ம சாப்பிடணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் சிக்கனையும் நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது ஆபத்து தான். ஆனால் நம்ம தொடர்ந்து அளவோட சிக்கனை சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு சிக்கன் வந்து கொடுக்குது, இந்த கோழிக்கறி கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலுப்பெறுவதற்கு கோழிக்கறியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கோழிக்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனையை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் வந்து நமக்கு ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ இருந்தே நம்ம சிக்கனை சாப்பிட்டுட்டு இருக்கோம் அளவோடு அப்படின்னா நமக்கு அந்த 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் நமக்கு பலமாக இருக்கிறதுக்காக ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், இந்த எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்புகள் இருக்கும். அதுக்கு நம்ம சிக்கனை வந்து அளவோடு சாப்பிடணும். நினைவு ஆற்றல் மேம்படுத்திக் கொள்வதற்கு சிக்கனை எடுத்துக்கலாம். சிக்கனில் இருக்கக்கூடிய கோலின் மற்றும் விட்டமின் B12 நினைவாற்றல் மேம்பாட்டிற்கு உதவிகரமாக இருக்கும். அதிகளவு கோலின் உட்கொள்பவர்களினுடைய நினைவாற்றல் எப்போதுமே சிறப்பாக இருக்கிறதால தான் பல ஆய்வு முடிவுகளில் வந்து தெரிவிக்கிறாங்க. அப்போ நமக்கு இப்போ இருந்தே நம்ம சிக்கன் வந்து அளவோடு சாப்பிடும்போது நினைவாற்றல் நமக்கு மேம்படும். எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவை கிடைக்கும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தன்மையெல்லாம் விலகி ஆரோக்கியமாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளை வந்து செயல்பட ஆரம்பிப்போம், சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்போம். உடல் சோர்வை குறைக்கும் சிக்கன். இப்போ ரத்த சோகை, அனிமியா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க இல்லையா? ஸோ இதை வந்து நமக்கு ஏற்படக்கூடிய காரணம் இரும்புச்சத்து குறைபாடு தான். இது நம்மளுடைய உடலில் அடிக்கடி இருக்கும்பொழுது உடல் சோர்வு பிரச்சனை நம்ம சந்திப்போம். அடிக்கடி நம்மளுடைய உணவுகள் அந்த சிக்கன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரும்புச்சத்து, புரோட்டீன் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இது ரத்த சிகப்பணுக்களை வந்து நமக்கு அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்துறது ரத்த புரதமான ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தும். ஸோ இதன் மூலமாக நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபின் கடத்தி செல்வதால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஸோ இது வந்து உடல் சோர்வை நீக்கும், தலைவலி, குமட்டல் போன்ற நமக்கு இரும்பு சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி அனீமியா வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். அதுக்கு நம்ம வந்து கோழிக்கறி வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு எனர்ஜி கொடுத்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வைக்கிறதுக்கு கோழிக்கறி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோழிக்கறியில் வந்து செரட்டோனின் ஹார்மோன் வந்து உற்பத்திக்கு உதவக்கூடிய ட்ரிப்டோஃபைன் இருக்குது. இந்த செரட்டோனின் ஹார்மோன் உடலினுடைய புத்துணர்ச்சிக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்மளை இருக்கிறதுக்கு செய்யும். இதனால் உடல் சோர்வை நீக்கி கொண்டு உடல் புத்துணர்ச்சி பெறுவதற்கு நம்ம கோழிக்கறி வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இதன் மூலமாக இருக்காது. சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம். நம்மளுடைய உடல் வந்து ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும்.
இதய நோய்களை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கோழிக்கறி. கோழிக்கறி வந்து சின்ன சின்ன பீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு எண்ணெய் சேர்க்காம அவித்து சாப்பிடுவது தேவையில்லாத LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எண்ணெயில் பொரித்து வரித்து நம்ம இந்த கோழிக்கறி வந்து சாப்பிடுவது இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதனால் எண்ணெய் வந்து நீங்கள் அளவோடு தான் அதில் சேர்த்துக்கலாம். அளவு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்க்காம நீங்கள் அதை அப்படியே கோழிக்கறி வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அது உங்களுடைய இதயத்துக்கு நல்லது தான். அப்படி சேர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் அளவோடு தான் வந்து அதை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அது இதயத்தை வந்து பாதுகாக்கும். இதயத்தில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு குறைத்து வெளியேற்றிடும். அதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. முழுமையான ஒரு உணவாக கோழிக்கறி நமக்கு செயல்படும். கோழிக்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய புரோட்டீன், அந்த புரதத்தினுடைய மூலங்கள் நீங்கள் குறைவான உணவு எடுத்துக்கொண்டாலுமே நிறைவான ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலை கொடுக்கறதால இப்போது உங்களுடைய இந்த யானை பசியை போக்குறதுக்கு சிறிதளவு சிக்கனே போதும். இது வந்து புரோட்டீன் உங்களுக்கு கொடுத்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல தடுப்பீங்க. அதனாலவே உங்களுடைய உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே போகாது. அப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் கலோரிகளுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போ உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய நீங்கள் பிளானில் இருக்கீங்கன்னா நீங்கள் கோழிக்கறி எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய அந்த குறைந்த கலோரிகள் உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதிகமான கலோரிகளை சாப்பிட்டு நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. கோழிக்கறியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு வழிவகை பண்ணும். சுகாதார நிபுணர்களுடைய கூற்றுப்படி இறைச்சியை சமைக்கக்கூடிய முறை மற்றும் நம்ம சாப்பிடக்கூடிய இறைச்சி வகையை அதை வந்து கருத்தில் கொள்ளணும். அதனால் அளவோடு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோழிக்கறி எடுத்துக்கொள்ளும் போது வளமான மருத்துவ நன்மைகள் கிடைக்கப்பெறும். நாமளும் நலமோடு இருக்கலாம். அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.